வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளுக்கு செவ்வாழை பழம் கிடச்சிருக்கு. செவ்வாழை பழத்தை வச்சு ஒரு அல்வா செஞ்சு சாப்பிட போகிறோம். செமையான ஒரு வாழைப்பழ அல்வா. எப்படி இந்த அல்வா பண்ணுறோம்னு கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ வாழைப்பழத்தை நம்ம உரித்து எடுத்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி நாங்கள் மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இப்போ எல்லா பழத்தையும் உரித்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டாச்சு. சின்ன சின்ன சைஸாக நாங்கள் கையை வச்சே பீஸ் பீஸாக போட்டாச்சு. இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நாங்கள் கடாயை அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ வாழைப்பழ அல்வாவுக்கு வந்து நெய், முந்திரி பருப்பு, ஏலக்காய், சீனி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நெய்யை ஊற்றி சூடாகட்டும். இப்போ வந்து வாழைப்பழத்தை நெய் சூடேறிட்டு இப்போ வாழைப்பழத்தை நம்ம ஊற்றிக்கிடுவோம். ஆனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ம் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நெய்யில் வாழைப்பழத்தை நல்லா சாப்பாகணும். ஆனால் நம்ம கிண்டும் போது நம்ம கை வலிக்கும். நம்ம கிண்டிக்கிட்டே தாங்க இருக்கணும். அல்வா சாப்பிடணுண்டா நம்ம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் திரளக்கூடாது. எதமான தீ வச்சு தான் நம்ம அல்வா கிண்டணும். இப்போ நெய்யையும் சேர்த்துக்கிடுவோம்.
பாருங்க, நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கையும் நல்லா கட்டி தேய்ச்சுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கிருவோம். அப்பதான் நல்லா வாசமா இருக்கும் அல்வா. இப்போ நான் ஒரு கப்பு சீனி சேர்க்க போறேன். சீனி போடும்போதே இலகும். கொஞ்சம் லைட்டாக நெய் சேர்த்துக்கிருவோம். கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னும் திக்கா வரணும். ஆனால் எல்லாம் தீயில தான் நம்ம அல்வா கிண்டணும். அதிகமாக தீ வைக்க கூடாது, அடி பிடிச்சிரும். ம் இங்க பாருங்க, நான் சட்டியில கிண்டிக்கிட்டே இருக்கேன், பிடிக்காமலே வருது அல்வா. இன்னும் கொஞ்சம் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை வந்து ரொம்ப உழையுங்க, இருந்தாலும் நம்ம அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்க, அடி பிடிக்காமலே கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க, நம்ம கிண்டிக்கிட்டே இருந்து இப்ப பாருங்க அல்வா டேச்சுக்கே வந்துருச்சு பாருங்க. இப்ப அல்வா டேச்சுக்கு வந்துட்டு நம்ம இறக்கி வச்சுட்டு நம்ம முந்திரியை வறுத்து நெய்யிலேயே வறுத்து போட்டுருவோம். இப்ப முந்திரி பருப்பை நம்ம நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கிருவோம். இப்ப வறுத்தாச்சு முந்திரி பருப்பை. இப்ப இருந்த நெய்யவும் நம்ம சேர்த்துக்கிருவோம், மிச்ச நெய்யை.
இப்போ ரெடியாகிருச்சு, நம்ம இறக்கிக்கிருவோம். பாருங்க, அடி பிடிக்காமலே கிண்டியாச்சு. நல்லா டேஸ்டான ஒரு செவ்வாழை செவ்வாழை பழத்தில் நாங்கள் அல்வா கிண்டி இருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பிள்ளைகளுக்கு எடுத்து வைக்கேன். செவ்வாழையில் நாங்கள் ஒரு வாசமான ஒரு சுவையான ஒரு ருசித்து ரசித்து ஒரு வாழைப்பழம் சே நாங்கள் வந்து எல்லா பேருமே கலர் சேர்ப்பாங்க. நாங்கள் எந்த ஒரு கலர் பொடி சேர்க்காமலே வாழைப்பழத்துலேயும் நெய்யிலையும் முந்திரி பருப்புலையுமே நாங்கள் அல்வா கிண்டி இருக்கோம். இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, கையில் ஒட்டவே இல்லை. நம்ம கடையில் எப்படி அல்வா வாங்கி சாப்பிடுவோமோ அது மாதிரியே இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தாங்க. இப்போ பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. முகேஷ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாப்புல விரும்பி.
சூப்பரா இருக்கு. எங்க பெரியம்மா செஞ்ச அல்வா சூப்பரா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
பாத்தியெல்லாம் அல்வா எப்படி இருக்குன்னு விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பிள்ளைகள்லாம். அவங்க சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே அல்வா வேற லெவல் தாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு அல்வா செஞ்சு கொடு சாப்பாடு கொடுத்து பாருங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, செமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
இப்போ பாருங்க, நாங்கள் குழந்தைகளுக்காண்டி எல்லாத்துக்கும் பகிர்ந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன ஒரு சமையல் சமைச்சாலும் சரி, பானு சிஸ்டர் குடும்பமும் எங்கள் குடும்பமும் எங்கள் குழந்தை பிள்ளைகளோ யார் வந்தாலும் சரி, நாங்கள் எங்கள் வீட்டில் ஒன்றாவே சமைச்சு எல்லாத்தையுமே பகிர்ந்து கொடுப்போம். அதே மாதிரி ஆளுக வெளியில் எங்கே போயிட்டு வந்தாலும் சரி, நாங்கள் அவங்களுக்காண்டி வச்சிருந்து அதை கொடுப்போம். ரெசிபியாக இருந்தாலும் சரி, அது சாதமாக இருந்தாலும் சரி, கஞ்சியாக இருந்தாலும் சரி, பகிர்ந்தே தான் திம்போம் எங்கள் குடும்பத்தில். அதே மாதிரி இன்னைக்கு பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுத்தாச்சு. ரெண்டு பசங்க வெளியில் விளையாட போயிருக்காங்க. அவங்க வரையும் அவங்களுக்கு ஆள் கொஞ்சமாக கொடுத்துருவோம். செம்ம ஒரு ருசியான டேஸ்டான குடும்பத்தோடு இப்படி இருந்து நாங்கள் சாப்பிட்றது ரொம்ப எங்களுக்கு மனசு சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி.